Welcome to Masani Amman real estate. நாம் பார்க்க போகிறது பார்த்தீங்கன்னா ஒரு ஏக்கர் முப்பத்தேழு சென்ட் உள்ள சூப்பரான ஒரு தென்னந்தோப்பு தான் நம்ம பார்க்குறோமுங்க. அது போக வந்து பார்த்தீங்கன்னா அழகான ஆர்ச் வீடுங்க. ஆயிரத்தி நானூறு ஸ்கொயர் ஃபீட்டில் புதுசாக கட்டப்பட்ட வீடுங்க. அது வந்து பார்த்தீங்கன்னா சொந்தத்துக்கு பார்த்து பார்த்து கட்டியிருக்காங்க. எல்லா மெட்டீரியலும் வந்து ஹை குவாலிட்டியாக போட்டு கட்டியிருக்காங்க. சிசிடிவி கேமரா, சுற்றி வரோம் வந்து மதில் சுவர் பக்காவாக இருக்கக்கூடிய ஒரு ஏக்கர் முப்பத்தேழு சென்ட் தான் நம்ம பார்க்குறோம். அதுபோக வந்து பார்த்தீங்கன்னா ஆட்கள் தங்குறதுக்கு ஒரு வீடுங்க. அது பக்கத்துலேயே வந்து பார்த்தீங்க அப்படின்னா மிகப்பெரிய செட்டு குடோனுங்க வாடகைக்கு விட்ருக்குறாங்க. ரெண்டு குடோனும் ப்ளஸ் குடோனுக்கு முன்னாடி வந்து பார்த்திங்கன்னா ரெண்டு கடை, அது வந்து வாடகைக்கு விட்ருக்குறாங்க. நல்ல வருமானத்தோடு இருக்கக்கூடிய ஒரு ஏக்கர் முப்பத்தேழு சென்ட் தான் நம்ம பார்க்குறோம். தென்னந்தோப்பும் வந்து பார்த்திங்கன்னா உள்ளே வந்து தென்னந்தோப்புமாக வந்துடுது. அந்த தென்னந்தோப்புக்கு தனி போரு, சர்வீஸு எல்லாமே வந்துடுது. வீட்டுக்கு வீட்டு சர்வீஸும் வந்துடுதுங்க. நல்ல ஒரு மெயினான ஏரியாவில் இந்த ப்ராப்பர்ட்டி வந்து அமைஞ்சிருக்குதுங்க. ரோடு பேஸ் வந்து பார்த்திங்க அப்படின்னா இரநூத்தி இருபது அடி ரோடு பேஸ் கிடைக்கிற மாதிரி அமைஞ்சிருக்குது. பஸ் ரோடு தார் ரோட்டு மேலேயே பஸ் ஸ்டாப் ஒட்டி இந்த ப்ராப்பர்ட்டி வந்து அமைஞ்சிருக்குதுங்க. தொட்டாப்பில் வந்து ஊரும் இருக்குது. பின்னும் பிறகு நம்ம சைட் போடுற மாதிரி இருந்தாலும் தாராளம் போடலாமுங்க. இல்லை வெளியூர்லேருந்து நிறைய பேர் கேட்டிருக்கீங்க, இங்கேயே வந்து செட்டில் ஆகிற மாதிரி இருந்தாலும் தாராளமாக பண்ணலாமுங்க. ஏன்னு கேட்டிங்கன்னா கடைகள் வந்து பார்த்திங்கன்னா குடோனு கடையெல்லாம் வாடகை வருது. வீடு வந்து இங்கேயே நம்ம தங்கிக்கலாம். வீடு சூப்பராக இருக்குது. பின்னும் பிறகு வந்து இன்வெஸ்ட்மெண்ட்டுக்கும் அருமையான ப்ராப்பர்ட்டிங்க. இந்த லேண்ட் எங்கே அமைஞ்சிருக்குன்னு பார்த்தீங்கன்னா பொள்ளாச்சி டு coimbatore பைபாஸ் ரோடுங்க. கோவில்பாளையம். கோவில்பாளையத்துலேருந்து ஒரு பதினஞ்சு நிமிஷத்தில் இந்த ப்ராப்பர்ட்டிக்கு வர்ற மாதிரி இருக்குங்க. சூப்பரான ப்ராப்பர்ட்டி. தொலாவும் போது இது மாதிரி கிடைக்காதுங்க. இன்வெஸ்ட்மெண்ட்டுக்கு தொலாவிட்டு இருக்கீங்க அப்படின்னா நூறு பர்சன்ட் வந்து சூப்பரான ப்ராப்பர்ட்டிங்க. நம்ம கொஞ்ச நாள் போய் சைட் போடுற மாதிரி இருந்தாலும் தாராளமாக போடலாம். இல்லை பண்ணை நிலமாக பிரித்து விற்கிற மாதிரி இருந்தாலும் தாராளமாக விற்கலாமுங்க. எல்லா விதத்துலேயும் இந்த ப்ராப்பர்ட்டி ஏற்ற மாதிரி அமைஞ்சிருக்குது. இந்த லேண்ட் ஓனர் வந்து பார்த்தீங்க அப்படின்னா டோட்டலாக வந்து ஒரு ஏக்கர் முப்பத்தேழு சென்ட்டுங்க. ஒரு கோடியே அறுபது லட்ச ரூபா வந்து சொல்கிறாருங்க. அந்த ஒரு கோடியே அறுபது லட்சத்துலேருந்து உங்களுக்கு எவ்வளோ குறைச்சி பேசி நம்ம வாங்கி தரோமோ வாங்கி தர்றோமுங்க. அருமையான ப்ராப்பர்ட்டி. வேறு ஏதாவது டவுட் இருந்தால் கால் பண்ணுங்கள், நம்ம சொல்லலாம். நம்ம சேனலை ஃபஸ்ட் டைம் பார்க்குற மாதிரி இருந்தால் சப்ஸ்கிரைப் பண்ணி பாருங்கள். வேறு ஏதாவது லேண்டு சேலுக்கு இருந்தாலும் நீங்கள் கால் பண்ணி சொல்லுங்கள். வீடு வந்து பார்த்தீங்க அப்படின்னா உள்ள எல்லாமே வந்து கிளியராக நம்ம கவர் பண்ணி காமிச்சிருக்கிறோம். இதுக்கு மேலே நீங்கள் வீடு எக்ஸ்ட்ரா எடுக்கிற மாதிரி இருந்தாலும் எடுத்துக்கலாமுங்க. நல்ல குவாலிட்டியாக நல்ல மெட்டீரியல் யூஸ் பண்ணி கட்டியிருக்கிறாங்க. தென்னை மரங்கள் வந்து பார்த்திங்க அப்படின்னா எல்லாமே வந்து ஒரே மாதிரி ஒன்று சொன்ன மாதிரி நல்ல பராமரிப்பில் இருக்கக்கூடிய தென்னந்தோப்பத்தை நம்ம பார்க்குறோமுங்க. அதே மாதிரி வந்து பார்த்திங்க அப்படின்னா பஸ் ஸ்டாப் வந்து பார்த்திங்கன்னா நம்ம வீடு ஒட்டியே வந்து பஸ் ஸ்டாப்புங்க. பஸ் வந்து நம்ம வீட்டுக்கு முன்னாடியே வந்து பஸ் ஸ்டாப்பு. இது வந்து பார்த்திங்க அப்படின்னா உள்ளே வந்து பத்துக்கு பதினாறு பெரிய ஹாலுங்க. அதுபோக வந்து பார்த்திங்கன்னா பத்துக்கு பதினாறு பெட்ரூமு. அதே மாதிரி வந்து பார்த்திங்க அப்படின்னா அட்டாச் பாத்ரூம் வந்து பார்த்திங்க அப்படின்னா அதிலே கொடுத்துருக்குறாங்க. எல்லாமே வந்து டிசைனாக பக்காவாக இருக்கக்கூடிய ஒரு ஏக்கர் முப்பத்தேழு சென்ட் பா பார்க்குறோமுங்க. சின்ன தேவை அப்படிங்கிறக்காக அதை வந்து சேல் பண்ணுறாங்க. நீட்டாக இருக்குது. நீங்கள் நேரில் வந்து பார்க்கும்பொழுது எல்லாமே சொல்லிடலாம், காமிச்சிடலாமுங்க. அதே மாதிரி வந்து பார்த்திங்க அப்படின்னா உங்களுக்கு வந்து கபோர்டு ஒர்க்கு எல்லாமே பக்காவாக இருக்குமுங்க. சாமி ரூமு, தனி போரு, வீட்டுக்கு சர்வீஸு. அதுபோக வந்து பார்த்திங்கன்னா கிச்சனில் வந்து பார்த்திங்கன்னா டைனிங் ஹால் வந்து அட்டாச்சாக கொடுத்துருக்குறாங்க. சூப்பராக இருக்குது. நீங்கள் வந்து ஃபார்ம் ஹவுஸ் வந்து அதாவது இந்த ஒரு ஏக்கர் ஒன்றரை ஏக்கரில் ஃபார்ம் ஹவுஸோட தொலாவிட்டு இருக்கீங்க அப்படின்னா கண்டிப்பாக சூட் ஆகுங்க. பின்னும் பிறகு இன்வெஸ்ட்மெண்ட்டுக்கும் இந்த ப்ராப்பர்ட்டி வந்து ரொம்ப ரொம்ப சூப்பராக இருக்கும். ஒரு குறை சொல்ல முடியாதுங்க. மெயினான ஏரியாவில் இந்த ப்ராப்பர்ட்டி வந்து அமைஞ்சிருக்குது. எல்லாமே வந்து சொல்லியாச்சுங்க. இதே மாதிரி வந்து பார்த்திங்கன்னா ஒரு ஏக்கரில் இன்னொரு ப்ராப்பர்ட்டியும் இருக்குதுங்க. இதை பார்க்க வரும் பொழுது நம்ம அதையும் நம்ம பார்த்துக்கலாமுங்க. ஃபுல் ஒர்க்கு, அதாவது வந்து நம்ம வாங்கினா கூட அந்த அளவுக்கு செய்ய முடியாதுங்க. பார்த்து பார்த்தும் லேண்ட் ஓனர் வந்து அந்த அளவுக்கு குவாலிட்டியாக பக்காவாக பண்ணி வச்சுருக்கிறாங்க. ரெண்டுலேயுமே வந்து பார்த்திங்கன்னா அட்டாச் பாத்ரூம் வந்துடுதுங்க. அவுட்ரு டாய்லெட் வந்து அதுவும் கொடுத்துருக்குறாங்க. முன்னாடி கார் பார்க்கிங்லாம் வந்து பார்த்திங்கன்னா மூணு நாலு கார் வந்து நிறுத்துகிற அளவுக்கு நல்ல இடம் கொடுத்து கட்டியிருக்கிறாங்க. ஒரு குறையுமே இந்த ப்ராப்பர்ட்டியில் சொல்ல முடியாது. உடனே கால் பண்ணுங்கள், நல்லபடியாக பேசி பண்ணி.